ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு எபிசோடோடைய ரிவ்யூ, அது மட்டும் இல்லாமல் ஓட்டிங் அனாலிசிஸில் யார் யாரெல்லாம் வந்து என்னென்ன பொசிஷனில் இருக்காங்க, ஸோ ஃபைனல் டே அப்படிங்கிறதுனால எவிக்ஷன் வந்து என்னவா இருக்கும் அப்படிங்கிறதை பற்றி தான் நம்ம வந்து பேச போகிறோம். ஸோ கண்டிப்பாக டபுள் எவிக்ஷன் இருக்கும் அப்படின்ற ஒரு தகவல் வந்து வந்திருக்கு. ஏன்னா ஃப்ரீ ஸ்டார்ஸில் 11 பேர் தான் வந்து களமிறங்குவாங்க. ஸோ இப்போ இருக்கிறது 13 பேர். ஸோ 2 பேர் தூக்குனாங்கன்னா தான் 11 பேர், லார்ஜஸ்ட் இந்த பிக் பாஸ் ஹிஸ்ட்ரி. ஸோ அதையும் மீறி 12 பேர் வைக்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் 11 கால்குலேட் பண்ணாலே 2 எவிக்ஷன் அப்படிங்கிறது வந்து இருக்கும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க மக்களே. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 8 தமிழுக்கான ஓட்டிங் அனாலிசிஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. அதாவது எவன் வெளியே போவான் அப்படிங்கிறதே தெரியல. ஆக்சுவலாக நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வச்சிருக்க நம்ம ரயான் செல்லக்குட்டி அவர் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி இடத்துக்கு முந்தின இடத்துல வந்து இருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ஓட்டிங் பொறுத்த வரைக்கும் ரஞ்சித் ரொம்ப கேவலமாக ஓட்டு வாங்கிட்டாரு. ஸோ கன்ஃபார்மாக உறுதியாக ரஞ்சித் வந்து வெளியேறுவது உறுதி அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் பவித்ராவுக்கும் ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா டிராஸ்டிக்காக குறைய ஆரம்பிக்குது. இன்னொரு பக்கம் ரயானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து இவர் தான் இருக்கார். மஞ்சரி வந்து வாய்ப்பே இல்லை. மஞ்சரி 4000 ஓட்டு வாக்கு வித்தியாசத்தில் இருக்காங்க ரயானுக்கும் மஞ்சரிக்கும் டிஃப்ரென்ஸு. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது எனக்கு தெரிஞ்சு ரயான் அண்ட் ரஞ்சித் இந்த 2 பேர் வந்து எவிக்ட் ஆகிறதுக்கான 2 ஆறு வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது டபுள் எவிக்ஷன்னா. அப்படி இல்லை ரயான் வந்து அடுத்த வாரம் பாஸ் வச்சிருக்கான் அப்படின்றதுனால ரஞ்சித்தும் பவித்ரா போகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பவித்ரா இல்லை மஞ்சரி, மஞ்சரி போக மாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு. பவித்ரா இல்லாட்டி ரஞ்சித், ரஞ்சித் பவித்ரா இந்த 2 ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பெர்முடேஷனில் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. ரயான் வந்து எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. ஏன்னா பாஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் அவருக்கு வந்து இன்னும் ஒரு டைம் எனக்கு தெரிஞ்சு கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அதை கண்டிப்பாக சொல்லுங்கள். ஸோ டபுள் எவிக்ஷன் கன்ஃபார்மாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க? டபுளா சிங்கிளா சொல்லுங்கள். 11 பேர் free task next week. Super. So free task எல்லா வட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். ஐயோ இந்த உங்கள் அப்பா யாரை பற்றி சொல்ல போகிறாரு, இவங்க அப்பா இவரை பற்றி என்ன சொல்ல போகிறார், அவங்கள பற்றி என்ன சொல்ல போகிறார் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்டு இருக்கும். இந்த சீசனில் என்ன இருக்குன்னா ஒன்றும் இல்லை, கீழே போட்டு மிஞ்சி போனால் சௌந்தர்யாவோட அம்மா, ஜாக்லினோட அம்மா, இவ்வளோ தான் ப்ளே. மற்றபடி எனக்கு தெரிஞ்சு யாருமே கிடையாதுங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்க, மஞ்சரி ஒன்றும் கிடையாது, முத்து கிடையாது. சும்மா வந்து கட்டி பிடிச்சி அது வரும்போது கொஞ்சம் எமோஷனல் இருக்கும், அது மட்டும்தான். மற்றபடி அந்த வெறி பிடிச்ச ஒரு வேங்கை மாதிரி இந்த சைடு ஒரு டிஸ்கஷன் போகும்ல, ஏய் அவன்கிட்ட ஜாக்கிரதையா இரு அப்படின்ற மாதிரி எவன்ட்டையும் சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாருமே ஜாக்கிரதையாக இருக்காங்க அப்படிங்கிறப்ப யார்கிட்ட போய் சொல்லுவீங்க, டே எல்லாரும் ஜாக்கிரதையாக இருப்பீங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த ஒரு ஃபார்மெட்டில் ஃப்ரீ டாஸ்க் வந்து இந்த சீசனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒஸ்டான ஒரு ஃப்ரீ டாஸ்க்காக தான் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறேன். பட் யாராவது சின்ன பிள்ளைங்க அந்த மாதிரி வர்றப்ப கொஞ்சம் களை கட்டுதா அப்படிங்கிறதை பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா 77 நாட்கள் முடிவடைஞ்சிரும். அதுக்கடுத்து 83 நாட்கள் ஆயிரும், டிக்கெட் டு ஃபினாலே ஆயிரும். ஸோ அதுக்கடுத்து வாரங்கள் நகர்றது அப்படிங்கிறது தெரியவே தெரியாது. சர சர சரன்னு ஓடிடும். சரி, ஏன்னா நாலே 4 வாரங்கள் தான். 6 வாரம்னா இப்போ பாருங்கள் 4 ஆயிடுச்சு, இந்த 2 நாள் போயிடுச்சுன்னா வேகம் பயங்கரமாக வந்து எடுக்குது அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி முதலிடத்தில் முத்துக்குமரன், அவருக்கு ஓட்டு வந்து இந்த இன்னைக்கு எபிசோடு வந்து பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு முத்துக்குமரன் ஃபேவருக்கு. அதுதான் இங்கே வந்து ஒரு ஹைலைட்டு. என்னடா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, முத்துக்குமரன் சும்மா கிருட்டு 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 என்று வேற லெவலில் வாக்குகள் அப்படியே பயங்கரமாக பறக்குது. ஸோ 23.46 இருந்தார், இப்போ 57. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து ராணுவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திடீர்னு ஓட்டு அவருக்கும் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. 12 புள்ளி சம்திங் இருந்தார், இப்போ வந்து 13.87 வருது. பரவாயில்ல, கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. 1,16,000 ஓட்டு ராணுவுக்கு. சௌந்தர்யா அவர்களுக்கு 11%, 1 லட்சம் ஓட்டு கரெக்டாக வந்திருக்கு. ஸோ சௌந்தர்யா 1 லட்சம். அதாவது இந்த சீசனில் மட்டும்தாங்க எல்லாமே ஈக்குவலில் இருக்காங்க. இப்போ முத்துக்குமரனுக்கும் ராணுவுக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 80,000 தான் இருக்குது. ராணுவுக்கும் சௌந்தர்யாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 16,000 தான் இருக்குது. ஜாக்லினுக்கும் சௌந்தர்யாவுக்கும் அடுத்த டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா 30,000 தான் இருக்குது. ஸோ இது யாருனாலும் ஃபஸ்ட்டு பிடிக்கக்கூடிய ஒரு இடத்தில் தான் வந்து இந்த ஓட்டிங் நமக்கு வந்து டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. எத்தனை பேர் அதை பிலீவ் பண்ணுறீங்க கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள். எனக்கும் அந்த ஃபீல் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகேவா? ஸோ அதுதான் நானும் வந்து ரூட் பண்ணுறேன். ஸோ யார் டைட்டில் வின்னர் அப்படிங்கிறது இன்னமும் புரியாத புதிராகத்தான் எங்களுக்கு தோன்றுகிறது. உங்களுக்கு எப்படி தோன்றுகிறது அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸோ இதுதான் கான்செப்ட். அஃபீஷியலில் முத்துக்குமரன், ராணவ், ஜாக்லின் மூன்றாம் இடம், நாலாவதா சௌந்தர்யா, ஐந்தாவது அருண் அப்படிங்கிறது தான் நமக்கு வந்திருக்க ஒரு தகவல். ஓகேவா? அடுத்து இன்னைக்கு எபிசோட் பற்றி பேசி ஆகணும். எப்பா சாமே என்னடா எபிசோட் அப்படின்ற மாதிரி ஒன்றுமே கிடையாதுங்க. ஓப்பன் பண்ணதுலேருந்து என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஹைலைட் மாதிரி தான் எபிசோட் இருந்துச்சு. வந்தவொடனே இந்த ரெட் கார்பெட்டு, அது ஜாக்லின் வந்து மூஞ்ச காட்டிட்டு இருந்தாங்க. ஏன்னா பயந்துட்டாங்க. போனோட்ட அர்ச்சனாவும் அதை பண்ணல கரெக்டாக. இந்த சீசன்லேயும் வந்து இந்த ரெட் கார்பெட் வந்திருக்கா. உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா அது வின்னருக்கும் வரலாம், நெகட்டிவ் வரலாம். நெகட்டிவ் நினச்சிருச்சு ஜாக்லின். அதை முத்து என்னென்னமோ சொல்லி புரிய வைக்கிற, ரேமா நீ பெரிய ஸ்ட்ராங் பிளேயர்மா, விளையாடுமா, இதெல்லாம் ஒரு மேட்ராமான்னு சொல்கிறார். அப்போ கூட அந்த பொண்ணு புரிஞ்சிக்க மாட்டேது, அதை விளையாடவே இல்லை ஒழுங்காவே. ஸோ அப்பப்போ ஏன் செஞ்சு போகிறது அப்படின்ற மாதிரி. ஸோ நமக்குலாம் வந்து கொடுத்துருந்தா ஒரு ஒரு டாஸ்க்கையும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத சின்ன சின்ன ஆடியன்ஸ் பார்க்குறாங்கல்ல, அவங்களுக்கே அதிகமாக தெரியும். நான் வந்து சௌந்தர்யா பிடிக்க வச்சு இழுக்க வச்சிருப்பேன், அவள் இழுக்க இழுக்க அவகிட்ட ஒரு பிரச்சனை கிரியேட் பண்ணி ஒரு சண்டையாக மாற்றிருப்பேன். அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இல்லை ரஞ்சித் சார் இருக்க வச்சுருப்பேன், வாங்க இழுங்க அப்படின்ட்டு போகிறப்ப அப்படியே இழுத்துட்டு என்னப்பா நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி சும்மா அவரை ட்ரிகர் பண்ணுவேன். அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அது எதுவுமே பண்ணல ஜாக்லின். ஸோ அந்த ஒரு விஷயம் அவங்களுக்கு வந்து மைண்டில் உறுத்திக்கிட்டே இருந்துச்சு, என்னடா அது நமக்கு நெகட்டிவாக ஜூலி மாதிரி இருக்குமா அப்படின்ற மாதிரிலாம். ஸோ அதுக்கான தெளிவு அடுத்து ஸ்ட்ரைட்டாக என்ன பண்ணிட்டாங்க, பெஸ்ட்டு ஒஸ்ட்டு கொண்டாங்க. ஸோ பெஸ்ட்டுக்கு வந்து எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சித்லாம் சொல்கிறாங்க, டேய் ரஞ்சித்தை என்எஃபிக்கு தகுதி இல்லைன்ட்டு இப்போ என்னடா பெஸ்ட்டுக்கு வந்து சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ 3 பேர் பெஸ்ட்டுக்கு வந்து பரிந்துரைக்கப்பட்டனர். அவங்க யாருன்னா பவித்ரா ஜனனி அவர்கள் மற்றும் முத்துக்குமரன், ஜெஃப்ரி. ஸோ ஜெஃப்ரி முத்துக்குமரன் எனக்கு தெரிஞ்சு ஏற்றுக்கொள்ள முடியாது, ஏன்னா அதோட நல்லா பெர்ஃபார்ம் பண்ணவங்க இருக்காங்க. பவித்ரா ஜனனி it's okay. எனக்கு பொறுத்த வரைக்கும் என்ன டாப் 3 அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் அன்ஷிதாவை சொல்லுவேன். ஏன்னா அன்ஷிதா அடிச்சு ஆடுற ஒரு கேம் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அது வந்து கொஞ்சம் டர்ட்டியாக இருந்தாலும் ஒரு கேம் அந்த ஸ்மாக் போட்டது இதெல்லாம் வந்து கொஞ்சம் அந்த டாஸ்க் அப்படி தூக்கி லிஃப்ட் பண்ணுச்சுங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ரூல்ஸ் அபைட் ஆகுதோ எந்த டாஸ்க்குமே ரூல்ஸ் 24 மணி நேரம் ஃபாலோ பண்ணி இவங்க ஆடல, அதை வச்சு சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அன்சிதா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ராட்டஜியாக விளையாண்ட ஜாக்லின் மற்றும் மஞ்சரிக்கு தான் நான் கொடுத்துருப்பேன் 3 பேருக்கு. மற்றபடி ஜெஃப்ரிலாம் வாய்ப்பே கிடையாது. அவன் வந்து அதாவது அடித்த மாதிரி விளையாண்டவங்களுக்கு ஒஸ்ட்டு, அடித்தவனுக்கு போய் பெஸ்ட்டு கொடுக்குறாங்க, அதுதான் காமெடி. இங்கே ஜெஃப்ரி வந்து அதோட பயங்கரமாக அடித்தான், அன்சிதா அடித்ததோட அவனுக்கு பெஸ்ட்டை கொடுத்து வச்சிருக்காங்க அப்படிங்கிற. ஒஸ்ட்டுக்கு வழக்கம் போல் நான் சொன்ன மாதிரி சௌந்தர்யா அப்பாடா வந்துச்சு. அதுக்கு அந்த மூஞ்ச பார்க்கணுமே, மூஞ்ச அஷ்ட கோணலில் போகுது ஏன்னே தெரில. அதில் என்ன காமெடினா இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அன்சிதாவை அது பேர் என்ன நம்ம ஜாக்லின் புகழ்ந்துட்டாங்களாம் ஒருத்தவங்கள. உடனே இவங்க வந்து அவங்கள இறக்கணும்ல மஞ்சரியை, மஞ்சரி வந்து ஒன்றும் பண்ணல அப்படின்னு. ஏம்மா நீ தான் டாஸ்கில் ஒன்றும் பண்ணாமல் இருக்க, எல்லாம் சொல்லிட்டாங்க நீ கொஞ்சம் வா வான்ட்டு. ஏன்னா எல்லா டாஸ்க்லேயும் வந்து ஒன்றும் ஆடுறது கிடையாது, பேசுகிறது பேச்சு திறமை கிடையாது, ஒன்றும் கிடையாது. சும்மா ஒரு வெத்தியாக தத்தி கண்டஸ்டண்ட்டாக உள்ளே வந்திருக்கிறது சௌந்தர்யா தான். அது நம்ம எவ்வளோதான் சொன்னாலும் அது புரிஞ்சிக்கவும் முடியல, அதை வந்து எடுத்து நியூட்ரலைஸ் பண்ணவும் மாட்டுறாங்க. சும்மா சும்மா உட்காந்துட்டு போய் ஜாக்லின் பிடிக்காதுங்கிறது போய் அங்கேயே போய் உட்காந்து பேசிக்கிறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறது அவங்களுக்கு பின்னடைவாக தான் போக போகுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லை, அவங்க புலம்புன புலம்பெல்லாம் வேறு மாதிரி இருந்துச்சு, அதெல்லாம் எதை சொல்ல அப்படின்ற மாதிரி தான். ஸோ எல்லாம் முடிச்சுட்டு ஒர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யார் யாருன்னா சௌந்தர்யா மற்றும் இன்னொரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒர்ஸ்ட் பிளேயர் அப்படிங்கிறது யாரா அது எனக்கே மறந்து போச்சு, அன்சிதா. பாவங்க, அவள் பெஸ்ட்டு வர வேண்டியவ ஒர்ஸ்ட்டுக்கு போட்டு விட்டாங்க அப்படிங்கிறது தான். அடுத்து இந்த முத்துக்குமரனுடைய ஒரு அக்செப்டன்ஸே இல்லை அவருக்கு. ஆக்சுவலாக கேப்டன்ஷிப் டாஸ்க் ஆடுறாரு ஆடுறாரு ஆடுறாரு, அப்படியே விட்டுட்டு எங்கேயோ பார்த்துட்டு விட்டாரு. உடனே டிஸ்ட்ராக்ட் ஆகிடுச்சு, நான் வந்து இது பண்ணல அப்படி இப்படின்னு சொல்லி ஓவராக வந்து பார்த்தீங்கன்னா சீன் கிரியேட் பண்ணி அதுக்கு எல்லா ஒட்டுமொத்த சீரியலும் வந்துருச்சு. பாக்கியலட்சுமிலேருந்து தமிழும் சரஸ்வதியிலேருந்து எல்லாம் பின்னாடி உட்காந்து ஒரே அழுக. அழுது முடித்தவொடனே இவரும் வந்து பார்த்தீங்கன்னா அதை திருப்பி அக்செப்டன்ஸ் பண்ண மாட்டார். பவித்ரா கிட்ட போய் எனக்கு என்னமோ வேறு மாதிரி தோணிடுச்சு, டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டேன், கவனக்குறைவா சூச்சுன்றாப்புல. பட் எதுவுமே நம்புற மாதிரி இல்லை. ஆக்சுவலாக நல்லா சிரிச்சிட்டு இருந்தார், பால் வர்றது தொடாமல் அப்படி விட்டது க்ளீனாக தெரிஞ்சிருச்சு. நான் விட்டு கொடுத்துட்டேன்னு சொல்கிறதுல என்ன வந்து பெரிய விஷயம் இருக்குன்றது தெரியல. பட் அதை வச்சு அவர் கேம் ப்ளே பண்ணி பின்னாடி வந்து எல்லாம் பண்ணி அப்புறம் எல்லாம் சேர்ந்து வணக்கம் வணக்கம் பிக் பாஸ் ப்ளீஸ் அப்படின்னா பிக் பாஸ் வந்து கேப்டன்ஷிப் டாஸ்க் ரத்து பண்ணிட்டாரு. நாமினேஷன் பிக் பாஸ் அடுத்து கிடையாதுன்றாரு. ஏன்டா நாமினேஷன் பிக் பாஸே கிடையாதுடா, அப்புறம் என்ன அடுத்து கிடையாதுங்கிற பிக் பாஸ் நீ அதுக்கு மேலே இவங்க கண்டஸ்டன்ஸ் கூட சேர்ந்துட்டு இவரும் பைத்தியம் ஆயிட்டார் போல பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. இவ்வளோதான் கைஸ் எபிசோடில் வேறு எதுவும் இல்லை. உங்களுடைய கருத்துக்கள் என்ன சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.